அதையெல்லாம் மாற்றி அமைத்து சிறந்த முறையில் நாங்கள் கட்டி எழுப்பி அதை எதிர்காலத்தை நிலப்படுத்த வேண்டும் அதே போன்று எங்கள் போராளிகள் திறமை மிக்க போராளிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் பிரதேச வேண்டும் மாநில சபையிலே பங்கு வேண்டும் அந்த அடிப்படையில் சென்றால் மாத்திரம்தான் இந்த சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்க முடியும் இவ்விடத்திலே உண்மையிலே இன்று ஒரு முக்கியமான நாள் அதாவது தமிழ் பெரும் தலைவர் சம்பந்தனை அவர்களின் உடல் இந்த தகனம் செய்யப்படுகின்றது திருவண்ணாமலையிலே அவரை நாங்கள் மறக்க முடியாது ஏனென்றால் நான் தலைவருடன் இந்தியாவில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி நாங்கள் சம்பந்தனையாவையும் மாவையாவையும் சென்று சந்திப்போம் தலைவர் நாங்கள் அந்தளவு உறவை பேணி இன்று தமிழர்களின் உரிமையை வெல்வதற்காக அவர் தள்ளாடும் வயதில் என்று குரல் கொடுத்த ஒரு மனிதன் ஒரு மா அதை நாங்கள் மதிக்க வேண்டும் என்று அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றால் அது மதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் ஆகவே இன்று அவரை இழந்தது என்பது ஒரு பெரிய விழ மா மகாவிளப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்னென்ன பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது என்னுடன் அந்த உரையாடுவார் அன்பான முறையிலே கதைப்பார் நான் கதை என்ன சுமந்தனையை எப்படி இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கும் தம்பி என்று வழிவாய்ந்து கதைப்பார் அவை அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய அந்த அனுதாபத்தை நாங்கள் இவ்விடத்தில் தெரிந்து கொள்கின்றோம் போராளிகளின் முகங்களை பார்க்கின்ற பொழுது பழைய ஞாபகங்கள் தான் வருகின்றன இந்த நாங்கள் களத்திலே தெரிந்து போராடிய காலங்கள் அதே போன்று உங்களுடன் எத்தனையோ உணவருந்தி உண்டு வாழ்ந்து எங்கள் கண்முனை மரணித்த போராளிகள் இதை நான் நினைக்கின்ற பொழுது உண்மையிலே அதுக்கு ஒரு முடிவு காணும் வரை நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரியும் போராட்டத்திலே தலைவர் அவர்களுக்கும் கருணாமன் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை ஒரு சிறு பிரச்சனை ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலேதாரமாக்கி எத்தனையோ அதில் குளிங்காய்ந்து கொண்டிருக்கின்றனர் இழப்பென்றதை இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவரை உடலை நான் தான் போய் அடையாளப்படுத்தினேன் படத்துகின்ற பொழுது பாரி ஒரு வேதனையாக வேதனையாகவில்லை எத்தனையோ பேர் முதலில் படித்துக் கொண்டு தலைவரின் பேரை விற்று இன்று வெளிநாடுகளிலே நிதிகளை வசூலித்துக் கொண்டும் என்று வாழ்ந்து வருகின்றார் அதே போன்று எங்கள் போராளிகளை அவமமானப்படுத்துகின்ற விதத்திலே இரண்டொரு போராளிகளை அழைப்பது ஒரு வீடியோ எடுப்பது சிறு உதவியை கொடுப்பது இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நாங்கள் கண்முனை பார்த்தோம் ஆக என்னை நீங்களும் தலைவர் மீது பற்று வச்சிருப்பீர்கள் அதே போன்று நான் நீண்டாலும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் அவரிடம் பயணித்தவர் அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனதிலே அவரின் எண்ணங்கள் நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இந்த கருணாமன் என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் பெறுவார்கள் அதை நாங்கள் மறக்கிற அவ இதை நாங்கள் மனதில் வைத்து கொண்டும் சிறந்த முறையில் எங்கள் போராளிகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அதுதான் உங்களிடம் நான் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன் இன்று எங்கள் மத்தியிலிருந்து பல அமைச்சர்கள் இருந்தாலும் இன்று எதுவித பிரதேசமற்ற நிலையில் நாங்கள் வாழ்கின்றோம் என்றால் ஊழல்கள் என்ற போர்வையில் இதே போன்று பல பிரச்சினைகள் நிறைய இடங்களில் நடக்கு ஆகவே எதிர்காலத்தை சிறந்த முறையில் திட்டமிட்டு இன்று நாங்கள் சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம் இன்று அம்மான் படையன் என்பது ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் எங்கள் போராளிகளை கௌரவிக்கவும் பல சந்தேகங்கள் இருந்தது பல உடவியாளர்கள் கேட்டார்கள் என்ன மீண்டும் செய்கிறதுக்கு இல்லை எங்கள் போராளிகள் சிதறி கிடக்கின்றார்கள் அவர்கள் என்று வாழ்வாதார மற்றும் நிலையில் வாழ்கின்றார்கள் ஆகவே அவர்களை ஒரு பல்லமான முறையில் ஒருங்கிணைத்தான் மாத்திரம்தான் உலகத்தின் கவனம் திரும்பும் எங்கள் மீது அவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் உதவி செய்ய வேண்டும் புராணிகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஆர்வம் பெறும் என்பதற்காக தான் இந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி முதன்மைப்படுத்த வேண்டும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மிகவும் சிறந்த முறையில் இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற எங்களுடைய மக்களிடமெல்லாம் சென்று கதைத்து அதில் லிங்கேஸ்வரன் கூறியது உண்மையான உடையம் காசில் இருக்கிற சிலருக்கு உணர்வு இல்லை உண்மையாக அவங்க ஒருவருமே முன்வரில் உதவி செய்கிறது இல்லாத மக்கள் தான் இதே அக்கறையாக இருக்கிறாங்க எங்கள்ல உண்மையிலே அந்த மக்களை நாங்கள் பாராட்டோம் அந்த வகையில் இன்று நாங்கள் ஒரு ஆரம்ப நிகழ்வாக இந்த நிகழ்வை தொடக்கி வைத்திருக்கின்றோம் இன்று உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான போராளிகள் உயிர்த்தியாகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் அதே போன்று பல்லாயிரக்கணக்கான போராளிகள் என்று அங்கவீனமாக இருக்கின்றார்கள் அதே போன்று வாழ்வாதாரம் நிலையில் பல போராளிகள் இருக்கின்றார்கள் கணவரை இழந்த குடும்பத் தலைவர்களாக ஆயிரக்கணக்கான போராளிகள் இருக்கின்றார்கள் இவ்வாறு வடகிழக்குகளே ஒரு வேதனையான கட்டத்தில் தான் இன்று வரைக்கும் எங்களுடைய போராளிகள் வாழ்ந்து வருகின்றார் அவை அதற்கு ஒரு அத்திவாரமாக சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் தான் நாங்கள் எங்களுடைய கட்சியையும் ஆரம்பித்தோம் அதாவது தமிழக சுதந்திரமணி என்ற கட்சியையும் ஆரம்பித்த நோக்கம் எங்களுடைய போராளிகளை முதன்மைப்படுத்த வேண்டும் அது கடந்த அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் பல சந்தர்ப்பங்களில் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டும் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை தற்போது தான் அந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றது அதற்கு முக்கிய பங்காற்றுவர் எங்கள உபதலைவர் ஏ சரவணன் அவர்கள் அவர் வெளிநாட்டிலே பல நாடுகளுக்கு சென்று முயற்சிகளை மேற்கொண்டு என்ற அந்த நிலையை நாங்கள் அன்பித்திருக்கின்றோம் அவை தொடர்ந்து எங்களுடைய பயணம் வேகமான முறையில் நலந்து செல்வம் என்பதை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்கிறேன் பொதுவாக உங்களுக்கு தெரியும் அம்பாறை மாவட்ட மக்கள் கடந்த பொது தேர்தலில் உப்பதையாயிரம் வாக்களை எனக்கு அள்ளி வழங்கியிருந்தார்கள் ஆனால் அங்கே அந்த வெற்றி அடைய முடியாமல் போனது காரணம் என்னென்றால் அந்த கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்கள் செல்லு வழியேற்றிய வாக்காக இருந்தது ஆனால் அது பாரிய வெற்றி அதாவது நான் உங்களுக்கு தெரியும் கருணாமன் என்றால் முதல் முதல் தேர்தல்கள் கேட்டால் அம்பாறு மாவட்டம் தான் அந்த அளவு வாக்குகள் அந்த ஐம்பத்தெட்டாயிரம் தான் மொத்த வாக்கு அம்பாறு மாவட்டத்தில் தமிழர்கள் வாக்கு அதில் முப்பத்தாயிரம் வாக்குகள் அந்த மக்கள் என்றால் அந்த நம்பிக்கையை நீங்கள் பாராட்ட வேண்டும் மதிக்க வேண்டும் இருந்தாலும் அந்த அதிகாரம் வந்திருந்தால் பாரிய வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கலாம் ஆகவே இருந்தாலும் எங்களுடைய முயற்சி வெற்றியடைந்து வருகின்றது என்று எங்களுடைய கட்சி வந்து ஒரு இலங்கையா இலங்கைக்கான கட்சி இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களுக்கான கட்சி வெறும் மட்டக்கிழக்கு மாவட்டத்துக்கும் அல்லது அம்பார மாவட்டத்துக்கும் அல்லது யாழ் மாவட்டத்துக்கான கட்சி அல்ல இது ஒரு பொதுவான கட்சியாக நாங்கள் வளர்ந்து வளர்ந்து வருகின்றோம் பன்னியிலே பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்று மக்கள் புரிந்து கொண்டு எங்கள் பின்னால் கொண்டு இருக்கின்றார்கள் அவை அந்த வகையிலே நாங்கள் அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது பலப்படுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தோமோ அந்த அளவுக்குரிய அதிகாரத்துடன் நாங்கள் கௌரவத்துடன் நடமாடலாம் என்பதை நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன் வாழ வைப்பதற்காக அல்லது காப்பாற்றுவதற்காக உருவாகிய கட்சி தான் தமிழரைக்கிய சுதந்திர முன்னன் ஏனால் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பதவிக்கு போட்டி நடக்கின்றது பதவி கேட்டு வழக்கு வைத்திருக்கின்றார்கள் சுதந்திரன் ஒரு பக்கம் சிறுதர் ஒரு பக்கம் இன்றைக்கு உலகாரம் ஒரு தூணாக அந்த கட்சி நின்றது அதுதான் சம்மந்தனை இன்றைக்கு அந்த தூணின் சாய்ந்து விட்டது ஆகவே இங்கு அவர்கள் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அதனால்தான் நாங்கள் அனைத்து கட்சிகளையும் அழைக்கின்றோம் எங்களோட இணைந்து கொள்ளுங்கள் வாருங்கள் எங்களுக்கு வரலாறு இருக்கின்றது இது தமிழ் மக்களுக்காக உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தைகளை பங்கு வைக்க ஒரே நாள் கருணாமன்

நாங்கள் வாழ வைக்கலாம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு உங்களிடம் இன்று விளைவேத்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்